உச்சநீதிமன்றத்தின் ஐம்பத்தி இரண்டாவது தலைமை நீதிபதி நியமனம். அதாவது உச்சநீதிமன்றத்துடைய ஐம்பத்தி ஒன்றாவது தலைமை நீதிபதியாக இருந்தவர் யார் அப்படின்னா சஞ்சீவ் கன்னா அப்படிங்கிறவர். இவருடைய பதவிக்காலம் வந்து பார்த்தீங்கன்னா மே பதிமூன்றாம் தேதியோடைய நிறைவடைந்த நிலையில புதிய தலைமை நீதிபதியா யார் வந்து பொறுப்பேற்றிருக்காங்க அப்படின்னா பி ஆர் கவாய் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பேற்றிருக்காரு. இவருடைய பெயரை பரிந்துரை செய்தவர் யார் அப்படின்னா ஐம்பத்தி ஒன்றாவது நீதிபதியாக இருந்த சஞ்சீவ் கன்னா அப்படிங்கிறவர் தான் இவருடைய பெயரை வந்து பார்த்தீங்கன்னா பரிந்துரை செஞ்சிருக்காரு. அப்போ உச்சநீதிமன்றத்துடைய ஐம்பத்தி இரண்டாவது தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்றிருக்கிறவர் யார் அப்படின்னா பி ஆர் கவாய் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பேற்றிருக்காரு. இவருடைய பதவிக்காலம் எப்போருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா மே பதினாலாம் தேதியிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா இவர் பதவியேற்கிறாரு. ஏன் அப்படின்னா ஐம்பத்தி ஒன்றாவது நீதிபதியான சஞ்சீவ் கன்னாவுடைய பதவிக்காலம் மே பதிமூன்றாம் தேதியோட நிறைவடைந்தது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.